Kamal Haasan நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2.
ஹைதராபாத் புறநகர் பகுதியில் தெருநாய்க்கள் அட்டகாசம். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத் புறநகர் பகுதியில் ஹைதராபாத் நகர் ஆன குடியிருப்பு பகுதி உள்ளது. அந்த பகுதியில் சேர்ந்த 15 வயது சிறுவன் விகாஸ் நேற்று இரவு வீட்டின் முன்பு விளையாட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த தெருநாய்க்கள் விகன் மீது பாய்ந்து அவருடைய தலையை முடியை கவ்வி இழுத்து சென்று கடித்து குதறிய படுகாயம் அடைந்தது. அந்த சிறுவன் முகம் மற்றும் உடல்கள் அனைத்தையும் தெருநாய்க்கள் கடித்து குதறிய நிலையில் அவருடைய தலைமுடியை அந்த பகுதியில் சிதறி கிடந்தது. இதனை கவனித்த அந்த பகுதி பொதுமக்கள் உடனடியாக சிறுவனை பெற்றோர்களுக்கு தகவல் அளித்துள்ளார். பெற்றோர் சிறுவன் வெற்றினை இரவோடு இரவாக ஹைதராபாத்தில் உள்ள காந்தி மருத்துவ மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றார். அங்கு சிறுவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவன் நேற்று இரவு பரிதாபமாக மரணமடைந்தார். இதனால் சிறுவனின் பெற்றோர் மற்றும் நகர் பகுதி பொதுமக்கள் ஆகிய தோட்டத்தில் ஆழ்ந்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு ஹைதராபாத் நீர்பேட் பகுதியில் 2 வயது சிறுவன் ஒருவனை தெருநாய்க்கள் கடித்து படுகாயம் சம்பவத்தில் மறைந்து தெரிவித்துள்ளது. அடுத்து அவனை குறிப்பிட்டுள்ளது. ஹைதராபாத்தில் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று வருவதால் மாநகர சுகாதாரத்துறை அதிகாரிகள் மீது பொதுமக்கள் கடும் ஆவேசத்தில் உள்ளார். நன்றி மேடம்.
தெருநாய் கடித்து 1.5 வயது ஆண் குழந்தை மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணியதுக்கு நன்றி.